ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
மொழிப்போர் இருக்குல்ல, மொழி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்.
ஓகே. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ம்.
இந்த ஹிந்தி எதிர்ப்பு வந்து ஹிந்தி உள்ளே வரும்பொழுது ஃபஸ்ட்டு கல்வி கட்டாய கல்வியாக வருது, மக்கள் எதிர்த்து போராடுறாங்க, மாணவர்கள் எதிர்த்து போராடுறாங்க. அதுக்கப்புறம் அது ஹிந்தி படித்தாதான் இது பண்ணாதான் அவங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்கிறாங்க, அப்பயும் மாணவர்கள் எதிர்த்து போராடுறாங்க. இது மாதிரி படிப்படியாக ஃபஸ்ட்டு நேஷனல் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு காலத்தில் ஹிந்தி இம்போசிஷன் உள்ளே கொண்டு வரும்போது திணிக்கப்படும் பொழுதும் அதுக்கு எதிராக தமிழ் இளைஞர்கள் ஒன்று திரண்டு போராட்டம் பண்ணுறாங்க. அதில் முதல் இரண்டு போராட்டங்களில் ஈவேரா வந்து ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் கடைசி போராட்டத்தில் வந்து அவர் எதிர்நிலைப்பாடு எடுக்கிறாரு. அந்த எதிர்நிலைப்பாடு எடுத்துட்டு அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறவங்கள என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னு பாருங்க. எதிர்நிலைப்பாட்டை எடுத்து அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற வரைக்கும் வேற, அது அவரோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் என்னம்மா சொன்னார்? ஒரு நாலு காலி பசங்களை அன்றைக்கே சுட்டு தள்ளியிருந்தா இந்த போராட்டம் இந்த அளவுக்கு வருமா? என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அடுத்து அவர் அவங்களோட தீக்காக்காரங்களுக்கு சொல்கிறாரு. அவர் அதாவது அவரே எழுதுறாரு பெருமையாக. என்ன சொல்கிறாருன்னா, அந்த போராட்டம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்திருப்பானுங்க, என்னுடைய தொண்டர்கள்கிட்ட எரி கை எரி எரி எண்ணெயையும் தீப்பந்தத்தையும் கையில் கொடுத்து எவன் வேணாம் போராட்டத்துக்கு வரானோ அவனையெல்லாம் கொளுத்துன்னு நான் சொன்னேன். நான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் பயந்து போய் இவன் இந்த காலி பயலுக இந்த போராட்டத்தை நிப்பாட்டாங்க. எது மொழி போராட்டத்துக்கு ஸ்டேட்மெண்ட் அவரே பெருமைப்படுத்தி எழுதியிருக்காரு. இந்த இந்த பேஜ் இதெல்லாம் வந்து நான் என்னால் எனக்கு ஞா அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கலாம் சொல்ல முடியாது. அது சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, அது வந்து இதில் இந்த புக்கில் இது இத்தனாவது பேஜில் அந்த ஒருத்தர் இஸ்லாமியர் ஒருத்தர் சொல்லுவார், ஒரு டாக்டர் ஒருத்தர், சாகிர் இவரா பேர் என்ன, ஆமாம் ஆமாம் ஆ சாகிர் நாயக், அவர் சொல்லுவார், தோரா one two three four five அப்படி.
ம். ஆமா, YouTubeல நான் பார்த்திருக்கேன். ஜாகிர் நாயக்.
அது மாதிரிலாம் எனக்கு சொல்ல தெரியாதுப்பா. உன் விடுதலை குப்பையிலையும் உன்னுடைய இதுலையும் எல்லா குப்பையும் கட்டி கொட்டி வச்சிருக்க, உனக்கு தேவைன்னா அந்த குப்பையெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வா. உனக்கு தேவைன்னா நான் இந்த ஸ்டேட்மெண்ட் எங்கே சொல்லியிருக்காருன்னு சொல்லி அந்த குப்பையை நானும் கொஞ்சம் திரும்ப எடுத்து அந்த குப்பையை தூக்கி உன் மூஞ்சில அடிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒத்துக்குவியா? ஒத்துக்குவேனா மட்டும் இந்த கேள்வி கேளு. சும்மா அவர் சொல்லியிருக்காரா சொல்லியிருக்க எடுத்து காமிச்சோம்னா அப்படியே கண்டுக்காம நடந்து போகிறது. தம்பி தம்பி அது வந்து அப்படி போயிடுறது.
தமிழினை தகர்த்திட தாவியே வந்திடும் தற்குறி வாடைகள் தடுப்பாரின்றியே தழைத்திட உதவிடும் தரமிலானெவனுமே இனப்பகை ஏற்றிடும் இனிமைகூர் தமிழனாய் இப்பணி புரிந்திடன் தன்னரும் தாயினை பொதுமகளாக்கிய பொன்பொருளீட்டிய பிழைப்பது போலவே பெரும்பழி சுமந்திடும் பிழை மகனாகுமே. இப்ப தாய் தமிழை தகர்த்திட தாவியே வந்திடும் தற்குறி வாடைகள்ங்கிறார். அப்ப நம்ம தமிழ் மொழியை தகர்த்திட யார் வரா? தற்குறி வாடைகள். தற்குறி குணம் கொண்ட யார் அவர்? தற்குறிகளா இருக்கிறவங்க. வாடைகள்லாம் வடக்கிருந்து வர வரக்கூடியவர்கள், அதான் வாடைகள்னு இந்த இடத்துல குறிக்கிறார். தமிழினை தகர்த்து தாவிய வந்திடும் தற்குறி வாடைகள் தடுப்பாரின்றியே தழைத்திட உதவி. அவங்கெல்லாம் வந்து ஒரு தடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யறாங்க இல்லையா, அந்த தமிழ் அழிக்கிறதுக்கு வராங்க, அவங்களுக்கு போய் துணை நிற்கிறாங்க. நிற்கிறது யாரு? இங்க உள்ளவங்க தான் அவங்களும். அப்ப அதை தான் சொல்றாரு.
தமிழினை தகர்த்த தாவியே வந்துடும் தற்குறி வாடைகள் தடுப்பாரின்றிய தழைத்திட உதவிடும் தரமில்லான் எவனும். அவங்கெல்லாம் யாரு? வ வடக்க வர்றவன் தமிழ் அழிக்கணும்னு வரான். அப்ப அவனுக்கு ஆஹ் அவனுக்கு போய் எவன் உதவுறானோ அவன் தான் தரமிலான். ஒரு தரம் இல்லாதவன், தரம் கட்டவன், அவன் தரமிலான் எவனுமே. அப்படிப்பட்டவன் எவனுமே இனப்பகை ஏற்றிடும். அந்த இனப்பகையை அவன் அவன் தான் ஏற்றுக்கிறான். இனப்பகை ஏற்றி இழிமை கூர் தமிழனாய், ஒரு இழிவான தமிழனா தான் அவன் இருப்பான். இழிமை கூர் தமிழனாய் இப்பணி புரிந்திடின், ஒரு இழிமையான தமிழனாய் இருந்து இந்த பணியை அவன் செய்தானா, தமிழை அழிக்க வரும் வடக்க வடவர்களுக்கு துணையாக நின்றான் எனில் இப்பணி புரிந்திடின் தன்னரும் தாயினை பொதுமகளாக்கியே. இதுல என்ன அவர் அசிங்கமா சொல்றாரு அவர். என்னன்னா, இத மாதிரி பண்றவங்களாம் என்னன்னா, தன் தாயவே வந்து விலைமகள் போல ஆஹ் செய்து அதன் மூலம் பொன் பொருள் ஈட்டி பார்ப்பவன். ஈன்ற தாயை விலைமகளாக்கி அதன் மூலம் பொன் பொருள் பார்ப்ப பார்ப்பதற்கு சமம் என்று சொல்ல வருகிறார்.
ஆர்கே ஐயா, நீங்கள் எழுதிய இந்த பாடல் வரிகள் உங்கள் ஈவேரா சித்தரை என்ன சொல்கிறது பாருங்கள். இப்படி ஈவேராவை உங்கள் வரிகள் விமர்சித்து இருப்பதால் நீங்கள் சொன்ன பெரியாரை விமர்சிப்பவன் இழிமகள் என்ற இழி சொற்கள் உங்களுக்கும் பொருந்திவிட்டது. இதுதான் தன் வினை தன்னை சுடும் என்பது.
நஞ்சை எனக்கு அளிக்கவில்லை, தனக்கே நஞ்சிட்டுக் கொண்டான். தன்வினை தன்னை சுடும்.